இந்த மீன் பிடிச்சிருக்காங்க பாருங்க, சிலேபி மீன். காட்டியா தம்பி? நல்லா ஏய் எப்படி இருக்குன்னு பாருங்க சிலேபி மீன். ஆ சரி, நான் அடுத்த தடவை பார்ப்போம்.
அடுத்த
ம் போடுங்க, அடுத்து போடுங்க பார்ப்போம்.
அப்ப நான்
புழு எங்கடா தம்பி? புழு மாட்டு மாட்டி காட்டு. ஆ அதை வச்சுக்கிட்டு அப்படி உள்ளே மாட்டணுமா புழுவை?
ஆ
ஆ ஏய் மா பறக்கு மீன்
ம் காசு
நல்லா மாட்டு. அப்படி மாட்டிட்டு
நீங்கள் நல்லா வள ஆ அப்படியே மாட்டி அப்படியே வளைக்கணும்.
ஆ மாட்டு வளைச்சிட்டு உள்ளே விட்டுறணும் நல்லா.
ஆ அந்த சோ இந்த மாதிரி சோ
இந்த புழுவை மாட்டியாச்சு பாருங்க. இப்போ பாருங்க மீன் வரப்போகுது. இந்த பெரிய பெரிய மீனாக இருக்குடா. பெரிய மீன் உள்ளாதா?
நீங்கள் வீட்டுக்கு போ யூடியூப் போடுவீங்களா?
ஆமாம், யூடியூப்பில் போடுவேன். நீ எடு போ பார்ப்போம்.
அப்படியே வாட்ஸ்அப் ஆ
கட்டையை காணும், அந்த இதில் மிதப்பு கட்டையை காணும்.
அதெல்லாம் போடணும். அது போடாமே பிடிக்கலாமே.
போடாமலே பிடிக்கலாமா?
ஆ
நீச்சல் தெரியுமா?
ஆ
ம் நான் அப்படி முன்னாடி போட வேண்டியதானே? மீன் சிக்காதா? இங்கனக்குள்ள அந்த செத்தையில் தான் குப்பைகளில் தான் அதிகமாக வருதோ?
ஆ குப்பைகள்லாம் தான் அதிகமாக.
சரி ம் பாருங்க, அந்த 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 அது ஆடுது ஆடுது, இழுத்துட்டு போகுது, இழுத்துட்டு போகுது, வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ம் போட்டாச்சா?
அப்பா
இந்தா இழுக்குது பாரு அந்த மீன். அதான் இழுக்குது, இழுக்கு இழுக்கு. நல்லா பிடிக்கட்டும்டா தம்பி, இழுத்துட்டு போகணும். இவ்வளோ மீன் பிடிச்சாச்சா?
ம் வீட்டுக்கெல்லாம் கிடையாது, மாலை போட்டிருக்கு
எது வீட்டுக்கா எப்படி? ஆ வேற யாருக்கு விற்குவீங்களா?
விற்க.
அப்படியா? எவ்வளவு ஒரு கிலோ?
ஆ
கிலோ எவ்வளவு? எவ்வளோக்கு விற்பீங்க?
கிலோ நூறுரூவா.
ஆ நூறுரூவாய்க்கு விற்பீங்களா?
ஒரு கிலோ நூறுரூவா.
சரி சரி. இந்த உயிரோடு இருக்கு பாருங்க, துள்ளுது பாருங்க. இந்த வார தம்பி, இந்த பெரிய ஆளுங்களா மீன் பிடிக்கிறாங்க வரானே. நல்லா இழுக்கட்டும், இழுத்தா தான். அப்படியே விடுங்க, விழுத்துட்டு இழுத்துட்டு போவோம். அது
அது விளாண்டுக்கிட்டு இருக்கா.
அது சைடில் ஓடி கடிச்சுன்னா புழுவெல்லாம் தின்றோம். எங்கே பாரு தம்பி, தம்பி இங்கே பாரு, மீனை பாரு. காட்டியா காட்டியா, ஏ இங்கே காட்டியா தம்பி, இந்த மீனை காட்டு. அங்கே பாரு தம்பி மீன். ஏய் பிடிச்சாச்சு, பரவாயில்ல. வந்ததுக்கு தம்பி நீங்கள் பிடிச்சிங்க மீனை. ஆ.
பிரிடா பிரிடா.